ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலனடையுங்கள். எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களை நடத்த அவர் போதுமானவர். தடைகள் உங்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது. தடைகளே படிக்கட்டுகளாக உங்கள் வாழ்க்கையில மாறும் என்பதை இந்த காலை வேளையிலும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. ஆம் பிரியமானவர்களே, எதிர்கால பயம் உங்களுக்கு வேண்டாம். எதிர்காலத்தை குறித்து பயப்படுவது அவ்வளவு ஞானம் அல்ல. நாளைய தினம் ஆண்டவருடைய கரத்திலே இருக்கிறது. யோபு பக்தன் சொல்லுகிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, அஞ்சினது எனக்கு வந்தது. நான் அஞ்சினது என் வாழ்க்கையிலே வந்துவிட்டது என்று சொல்லி அவர் வேதனைப்படுகிற அந்த சூழ்நிலையை நாம் கேட்ட வசனத்திலே அறிந்து கொள்ளுகிறோம். யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடக்கிறவன். தேவனே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருந்தது. அந்த பயம் திகிலையும் வேதனையும் அவனுக்கு கொண்டு வந்தது. அவன் இப்படி சொல்லுகிறான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. ஒருவேளை உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்கிறதா? இந்த காலை வேளையில அவைகளை உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்கள். உங்கள் விசுவாசம் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கை பாதையும் மாறிவிடும். சிலர் தேவையில்லாத எதிர்கால பயத்தை தங்கள் இருதயத்திலே வைத்துக்கொண்டு இல்லாத ஒரு காரியத்தை நினைத்து பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் அப்படி இருக்க வேண்டாம். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவர் உங்களுக்கு நன்மையானவைகளை மாத்திரம்தான் கட்டளையிடுவார். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன், காட்டு புஷ்பங்களை உடுத்துவிக்கிற தேவன் உங்களையும் போஷிப்பார், உங்களையும் உடுத்து வைப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எதிர்கால பயத்தை முதலாவது உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிடுங்கள். என் தேவன் என்னோடு இருக்கிறார், என் தேவன் என்னை நடத்துவார், என் தேவன் என்னை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஆம், ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்து பாருங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், எதிர்கால பயம் உங்களை விட்டு அகன்று போய்விடும். எங்கே எதிர்கால பயம் உண்டாகிறது தெரியுமா? விசுவாசத்தில் தளர்ந்து போகும்போது, நம்பிக்கையை இழக்கும் பொழுது, சோர்வுக்குள்ளாய் மாறும் பொழுது உங்களுக்குள்ள எதிர்கால பயம் வந்துவிடும். இந்த காலை வேளையில விசுவாசத்திலே பலப்படுங்கள். ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். வேதத்தை எடுத்து வாசியுங்கள். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறாரா? சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பயப்படுகிறவனுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? பயப்படுகிறவனை பார்த்து, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி கொண்டு, ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிற இந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு முன்னேறி செல்லுங்கள். எதிர்கால பயத்தை உங்களை விட்டு அகற்றிவிட்டு என்னை நடத்துகிறவர் கடைசி பரியந்தம் என்னை நடத்துவார். அவர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவனாய் இருக்கிறார், மரண பரியந்தம் என்னை நடத்துவார் என்கிற வாக்குத்தத்த வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு பாருங்கள். எதிர்கால பயம் உங்களை விட்டு அகன்று போய்விடும். ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன், நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள், ஆண்டவராலே அழைக்கப்பட்டீர்கள், ஆண்டவராலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை தெரிந்து கொண்டவரும் உங்களை அழைத்தவரும் உங்களை நீதிமான் ஆக்கினவரும் யார் தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ள யாவையும் தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கினவர். அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு இருக்கும்போது எதிர்கால பயம் உங்களுக்கு எதற்கு? பயப்படாதிருங்கள், கலங்கி நிற்காதிருங்கள், எதிர்காலத்தை குறித்து யோசித்து கொண்டிருக்காதிருங்கள். உங்கள் சிந்தனைகளை தெளிவுபடுத்துங்கள். என் தேவன் என்னோடு இருக்கிறார், என் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடுவது இல்லை. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் எதிர்கால பயம் எங்களை விட்டு அகலும்படி நீர் கொடுத்த இந்த சத்திய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலன் அடைந்து எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் தங்களை கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்ல அவர்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எதிர்கால பயம் உங்களுக்கு அவசியமில்லை. ஆமேன்.